ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வ கோயிலுக்கு ரகுராம் குடும்பத்தோடு அங்கே போகிறாங்க. அப்போ இந்த விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரிய வரவும் கார்த்தி அங்கே வந்துருந்தாங்க. ரகுராமோட கதையை முடிக்கிறதுக்கு இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் பார்த்தோம்னா குடும்பத்தோட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி மாயாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம தனாவையும் கதிரும் நம்ம அழைச்சிட்டு போகலாம் பெரியமா அப்படிங்கும்போது, ஆமாம் மாயா நீ சொல்றது கரெக்டு தான், நான் தனாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து தனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தனா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா சொல்லுங்க அப்படிங்கும்போது, தனா நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், அதனால் நீயும் கதிரும் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கும்போது அப்போ தனா சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் வரமாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. என்ன தானா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அப்பா என்ன இருந்தாலும் சரிதான், நாங்கள் தான் தப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காருலா, அத்தையும் சித்தியும் பேசும்போது கூட எங்களுக்காக அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்கும்போது, என்ன தானா நீ பேசிட்டு இருக்கிற, அப்பா வந்து உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, அவர் வந்து நீ இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கவே மாட்டீங்கன்னு அவர் சொன்னார் அப்படிங்கவும் இது கிட்டதுமே தனா சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாண்டா உன்னை அப்பா வந்து தப்பாவே நினைக்கல, இன்னமும் அவர் உன் மேலே அளவு கடந்த பாசத்துல தான் இருக்கிறாரு, வெளிப்படையாக தான் அவர் கோவத்துல இருக்காரே தவிர ஓன் மேலே சரி கதிர் மேலேயும் சரி எந்த தப்புமே இருக்காதுன்னு அவர் சொல்லிட்டாருடா அப்படிங்கவும் இது கேட்டதுமே தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதனால நாளைக்கு நீ குலதெய்வ கோயிலுக்கு வரணும் அப்படிங்கவும் தனாவும் கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே வந்து குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு அங்கே வராங்க. அங்கே வந்து வந்து தனா கதிர் அவங்க ரெண்டு பேரும் அவங்க பைக்கில் வந்துருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாமே புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. அப்போ புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, இந்த ரகுராமோட கதையை எப்படியாவது குலதெய்வ கோயிலை வச்சு நம்ம முடிச்சே தீரணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா முடியும் அப்படிங்கும்போது, அது முடியணும்னா எப்படியாவது அவங்க கதையை முடிச்சுதான் தீரணும் அப்படின்னு சொல்லவும் கார்த்திக் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, நான் அங்கே கோயிலுக்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது சரி கார்த்தி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து ரகுராமுக்கு வந்து மரியாதை கொடுக்கவும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பொங்கல் விட போறாங்க போலுக்கு. அப்போ பொங்கல் விடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணும்போது உடனே வந்து அவங்க மணியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பொங்கலுக்குள்ள அதாவது பொங்கல் விடும் போது அந்த அரிசியை வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து போடணும், அதனால ரகுராம் நீயே வந்து ஃபர்ஸ்ட் தொடங்கி வை, நீயும் உன் கையால அரிசியை போடு அப்படிங்கும் போது ரகுராம் வந்து அரிசியை போடுறாங்க. அப்புறமா ஒவ்வொருத்தரா போடும்போது உடனே வந்து மாயா வந்து அவங்க சொல்றாங்க, பாட்டி தனாவும் நம்ம குடும்பத்தில் உள்ளவதானே, தனாவும் வந்து அரிசி போடணும்ல அப்படிங்கும்போது, ஆமா மாயா இதை நான் மறந்துட்டேனே அப்படிங்கும்போது, ஆமா தனா வந்து இங்க அரிசி போடுறதுக்காக வந்தாக்கி ரகுராம் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே அப்படிங்கும்போது, சரி பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க, தனாவை வந்து நான் எப்படி வர சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனாவை பார்த்தோம்னா அவங்க வந்து மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாரு தனா, நீ வந்து உன் கையால அரிசியை போடணும் அப்படிங்கும்போது நான் எப்படி வர முடியும், நான் வந்தாக்கி அப்பா என் மேல கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லும் போது, சரி தனா நீ சொல்றது கரெக்டு தான், நான் கொடுக்குற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீ வா அப்படிங்கும்போது என்ன சொல்ற அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வேற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அப்போ தனாவும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. சரி வா நீ தலையில இந்த துணியை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வரவும் ரகுராம் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால யாருமே கவனிக்கல. அப்போ தனா வந்து அரிசியை போட்டுருந்தாங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, சரி தனா நீ அரிசியை போட்டுட்டே அங்கேருந்து போயிரு, யாரும் பாத்திர போகிறாங்க, அதுவும் முக்கியமாக அத்தையும் சித்தியும் பார்த்துட்டா அவ்வளோதான் அப்படிங்கும்போது உடனே தனாவும் ஆமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. எப்படியோ தனா வந்து அரிசி போட்டுட்டா நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அரிசியை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தனா வந்து நார்மலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கவும் அப்போ பத்மா வந்து பார்த்துருந்தாங்க. ஓஹோ இவங்களும் இங்கே தான் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பத்மாவும் பார்வதியும் பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. அண்ணா அங்கே பாருண்ணா, தனாவும் கதிரும் இங்கே குலதெய்வ கோயிலுக்காக வந்திருக்கிறாங்க, நம்ம குடும்பத்தோட வந்திருக்கிறோம், சரி இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக அங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட அவங்க பேசவும் உடனே ரகுராம் வந்து தனாவை பார்க்கும்போது அப்போ தனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா எங்களை மன்னிச்சிருங்கப்பா, குடும்பத்தோட எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு வாரீங்கன்னு சொன்னதுமே நானும் கதிரும் வந்தோம், சரிப்பா நாங்கள் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் இங்கேருந்து கிளம்பி போயிருந்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த பத்மா சும்மாவே இருக்க மாட்டா போலுக்கு, அவளுக்கு எப்பவுமே இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கவும் அப்போ பாட்டியும் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது பத்மாவோட மாமியாரும் திட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் பத்மா நீ வாயை வச்சுட்டு பேசாம இருக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பத்மா ஆமா இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, ஆனா இவங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் வந்து அண்ணங்கிட்ட உண்மையை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆமா இவ ரொம்ப நல்லவ மாதிரிக்கு உண்மையை மட்டும் தான் அவ பேசுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கும் போது அப்போ தனா வந்து கதிர்கிட்ட சொல்றாங்க, வா கதிர் நம்ம போகலாம் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. இங்க நம்ம குலதெய்வ கோயிலுக்காக வந்திருக்கிறோம், இந்த கோயிலுக்கு யாருனாலும் வரலாம் யாருனாலும் போகலாம், அதனால இங்க இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு எதுவுமே கிடையாது, அதனால எல்லாருமே இங்க இருந்துட்டு போகலாம் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லவும் இது கேட்டதுமே மாயாவும் ஜானகியும் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்ப இதை கேட்டதுமே தனாவும் கதிரும் அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து சொல்றாங்க, பாத்தியா பெ பெரியப்பாவை, அதாவது நீ இங்க இருந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கவும் அப்ப ஜானகியும் க தனா கிட்ட சொல்றாங்க, ஆமா தனா அப்பா வந்து நீ வந்து இங்க இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு, அதனாலதான் அவர் இப்படிலாம் பேசுறாரு, என்ன இருந்தாலும் சரிதான் அவருடைய வரட்டு கௌரவம் மட்டும் விட மாட்டேங்குது, நீங்க இருந்து போக வேண்டாம், நீங்களாம் இங்கேயே இருங்க அப்படிங்கவும் உடனே தனா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொங்கல்லாம் வச்சு முடிக்கிறாங்க. அப்போ பொங்கல்லாம் வச்சதுமே பூஜையெல்லாம் நடக்கும்போது அப்போ ஊர்க்காரங்க சொல்றாங்க, நைட்டு வந்து கருப்பண்ணசாமி வந்து சாமி ஆடும், நீங்க வந்து அது எல்லாத்தையும் கலந்துக்கிடணும், அது மட்டும் இல்லாம கருப்பணசாமிகிட்ட உங்களுடைய வேண்டுதலை நீங்க வைங்க, நீங்க வந்து என்ன கேட்குறீங்களோ கருப்பணசாமி வந்து குறி சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராத்திரி போல ஆயிருது. அப்போ வந்து எல்லாருமே அங்கே வராங்க. அப்போ ரகுராம் கதிர் சீனுன்னு எல்லாருமே அங்கே நிற்கவும் கருப்பண்ணசாமியை அங்கே பார்த்தோம்னா அதாவது உண்மையான சாமியை ஆடுவாங்களா அவங்கள போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தி வந்து கருப்பண்ணசாமி மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வராங்க. நாம் வந்து கையில் வந்து அந்த கூர்மையான ஆயுதத்தை வச்சுருப்போம். அப்போ ரகுராம் வந்து நம்மக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்போது ரகுராமோட கதையை நம்ம முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு கார்த்தி கருப்பணசாமியாக நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த மாதிரிக்கு வந்து அவங்க வேஷம்லாம் போட்டுட்டு அவங்க வராங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பணசாமி வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கார்த்தின்னு யாருமே நினைக்கல. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரிக்கெல்லாம் முகத்துலலாம் இது பூசியிருக்கனால யாருக்குமே கார்த்திங்கிறது தெரியலை. அப்போ கருப்பணசாமி வந்து சாமி வந்துருச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தராக வந்து கருப்பணசாமிகிட்ட வந்து குறி கட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் பக்கத்தில் கதிர் நிற்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து அவங்க கருப்பணசாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்போது கருப்பசாமியாட்டு வந்த கார்த்தி வந்து ரொம்பவே உக்கரமாக ரகுராம் பக்கத்தில் வராங்க. வந்ததுமே தன்னுடைய கையில் இருக்கிற அந்த பொருளை வச்சு ரகுராமோட கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டுட்டு பக்கத்தில் வரும்போது திடீர்னு பார்த்தோம்னா அது கதிர் மேலே வந்து கருப்பணசாமி வந்து இறங்கிருந்தாங்க. இறங்குனது மட்டும் இல்லாமல் அவங்க கார்த்தியை வந்து அப்படியே தள்ளி விட்டுருந்தாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் அவங்க முகத்தில் இருக்க இருக்கிறது எல்லாத்தையும் வந்து அவங்க அழிச்சிடவும் அப்போ வந்திருக்கிறது கார்த்தி தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கதிர் வந்து கருப்பணசாமியை அவங்க அந்த ஆட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ உண்மையிலே வந்து கதிர் மேலே கருப்பணசாமி வந்துருச்சு போலுக்கு, நம்ம கைங்களமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு கார்த்தி வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கதிர் மேல கருப்பணசாமி வந்தனால ரகுராமும் குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இது என்னது, கதிர் மேல கருப்பணசாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிர்ச்சியோட இருக்கும்போது அப்போ உண்மையிலேயே வந்து கருப்பசாமி சாமியா வந்தது வந்து உண்மையிலேயே சாமி கிடையாது, அந்த கார்த்தி தான் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு மாயா தானா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பணசாமியா கார்த்தி நடிச்சனால உண்மையிலேயே வந்து கதிர்மலை கருப்பணசாமி வந்திருக்கிறாங்களா. அவங்க வந்து கார்த்தியை தன்னுடைய கையால் முடிக்கிறதுக்காக வரும்போது கதிர்கிட்ட இருந்து தப்பிச்சா போறோன்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. உடனே இது யாரு, அதாவது போலியான வந்து கருப்பணசாமி அது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சீனு மணி சிவா எல்லாருமே துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. எங்க பார்த்தோம்னா கதிர் மேல வந்திருக்கிற கருப்பணசாமி மூலியமா பார்த்தோம்னா அவங்க ரகுராமுக்கு விபூதியெல்லாம் பூசி விடுறாங்க. ரகுராமும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ஜானகியும் அவங்க தானா எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.